seeman அவர்கள் அவர் பேசுறது, அது பக்கத்துல பெண்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு அவர் பேசுறது உண்மையே நமக்கெல்லாம் கூச்சமா இருக்கு. அப்படிதான் அங்க கூட நிக்கிற பெண்கள் அதை தாங்கி கொண்டு அவங்க கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல. அவர் பேசுவதெல்லாம் இப்ப அவர் பதஷ்டத்துல ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. இது ஒரு அரசியல் கட்சி தலைவரா நாம எல்லோருக்குமே தலைகுனிவாதான் இருக்கு. அதுதான் இன்றைய நிலை. அவர் பேசுவதையெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல. இது அவரே அவர் வீழ்த்திக் கொள்கிறார் தான் நினைக்க வேண்டியது. என்ன seeman இப்ப என்ன புதுசா என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதான் நீதிமன்றமே சொல்லிவிட்டது, இந்த வழக்கை நீங்களாம் வித்ட்ரா பண்ண முடியாது, அதை அந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி திரு seeman அவர்கள் போட்ட இதுலயே அதெல்லாம் முடியாது. வழக்கு தொடுத்தவங்களே குற்றச்சாட்டு சொன்னவங்களே நினைத்தாலும் வித்ட்ரா பண்ற அளவிற்கு இது இல்லை. ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதனால் நீதிமன்றம் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பல கருத்துக்களை சொல்லியிருக்கு. அதெல்லாம் விலாவாரியா சொல்ல தேவையில்லை. அதனால சட்டத்தின் முன்பே seeman அவர்கள் அவர் தான் மடியில் கனம் இல்லை என்றால் அதை எதிர்கொள்வதுதான் ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும்.
Tamilnadu Times 24X7. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.